Kashmir முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நண்பர்களே. இன்றைய அரசியல் அரட்டையில் பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம்.
வணக்கம் லியோ.
நம்ம mla Karunanidhi அவர் இல்லை, இவர் புது mla இங்கே இருக்கார், pallavaram mla karunanithi. அவருடைய மகன் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு. அவர் மனைவி அவங்களோட திருவான்மியூரில் வசிக்கிறாரு. அந்த வீட்டில் பணிப்பெண்ணாக ஒரு உளுந்தூர்பேட்டை அருகிலுள்ள ஒரு சிற்றூர்லேருந்து ஒரு பெண்ணை இது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட கொத்தடிமை தான் சொல்லலாம்.
ஒரு mla வீடு சார். கிரீன் mla பையன் வீடு.
எம்எல்ஏவா? எக்ஸ் எம்எல்ஏவா?
இல்லை இல்லை, இப்போ mla.
இப்போ பிரசன்ட் எம்எல்ஏவா?
Present M L A E
பேரு
அவங்க பையன் வீட்டுல அவங்க பையன் வீட்டில் தான் இருந்தா, அவங்க வீட்டில் இல்லை.
Karunanidhi, Pallavaram தொகுதி. அவங்க பையன் வீட்டில் இருந்தா
கருணாநிதி mla மகன்.
மகன்
மகன்.
கருணாநிதி mla மகன் வீட்டு
கழுத்துலலாம் அவங்க எப்படி பண்ணாங்க?
நியூஸ் பேப்பரில் நெருப்பு வச்சு பண்ணாங்க.
பதினெட்டு. அப்பா பேரு
வீரமணி.
வீரமணி. என்ன தெரு?
மாரியம்மன் கோவில் தெரு.
சிசர் நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம் சார்.
சிசரால அது ஃபுல்லாமே எடுத்துருச்சு சார். அதுக்கப்புறமா தோல் சரியானது. இப்போ வரும்போது இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அது ஹேர் ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு
கத்திரிக்கோளால கட் பண்ணுது. இது புள்ள நேகத்தை பூரா வச்சு கீச்சே நெடுக்க காய சார்.
இருமா என் வாயெல்லாம் சிசர் வச்சு கட் பண்ணியிருக்காங்க சார்.
முடி பூரா சிசரால கட் பண்ணி கொடுத்துட்டு விட்டுட்டாங்க சார். இதோட சூத்தா
நாலு வயசு அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டில் இருக்கணும்.
அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு
நான் போகிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால என்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை பயமுறுத்தி வச்சுருந்தாங்க.
இப்போ எப்போ கொண்டாந்து விட்டாங்க?
நேற்று எட்டு வந்து விட்டாங்க சார்.
எத்தனை மணி இருக்கும்?
நேற்று ஒரு நைட்டு ஒன்பது மணி நைட்டு ஒன்பது மணி
ஆ, எப்படி திடீர்னு அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க?
அவங்க வந்து அம்மா வந்து இல்லை என் பொண்ணை பார்த்தே அவங்க ஏழு மாதம் ஆச்சு சார், இன்ன வரைக்கும் அம்மாவை பார்க்கல, பார்க்க விடல.
நான் ஏவணும் போனில் இல்லை அட்ரஸ் கொடுங்க, நான் வந்து இட்டுட்டு வரேன்னா.
பொங்கல் ஃபங்க்ஷன் வருது, இதுதான் எங்களுக்கு ஃபங்க்ஷனு, அதனால அம்மா அழுவுனாங்க கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க, அப்பயும் சொன்னாங்க இல்லை இங்கே கல்யாணம் இருக்குது கூட்டு வர முடியாதுன்னு.
ஏ
இல்லை இல்லை என் பொண்ணை பார்த்தே ஆகணும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொன்னால ஓகேன்னு சொன்னாங்க.
எங்க அப்பாவுக்கு
ஆனால் வர ஒரு ரெண்டு செகண்ட் வரைக்குமே என்னை வந்து இட்டு போக முடியாது, உன் மூஞ்சி இப்படி இருக்கு, நீ போனால் வேற வேற கதையை சொல்லி நீ வராமல் இருந்துருவ அப்படின்னு சொன்னாங்க. இல்லைக்கா நான் போயிட்டு கன்ஃபார்ம் வந்துடுறேன், ஏன்னா என்ன அவ்வளோ பயமுறுத்தி வச்சிருக்காங்க, நான் வந்துருவேன் சொன்னோடனே அதெல்லாம் நம்பாம ஒரு அட்வொகேட்ட போயிட்டு அவங்களா ஒரு ரெண்டு லட்சம் பணம் கட்டியிருக்கேன். இந்த மாதிரி நான் மூணு வருஷம் இங்கே தான் இருப்பேன், இங்கேருந்து நான் ஏமாத்திட்டு போனேன்னா என் ஃபேமிலியை எங்கள் அம்மாவை ஸ்டேஷனில் வச்சிடலாம், என் ஃபேமிலி என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு அவங்களா ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீ சைன் போட்டால் தான் நான் வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொன்னாங்க சார். நான் கேட்டேன், இல்லை எங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமான்னு. இல்லை நீ முதல்ல சைன் போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் ஊருக்கு வரணும், எனக்கு ஆப்ஷன் இல்லை, கையெழுத்து போட்டு நான் வந்துட்டேன் சார்.
எதுல
பிற்பாடு தான் அடிச்சுது.
கார்ல எட்டு வந்து வீட்டுல விட்டாங்க.
யார் கொண்டாந்து விட்டா?
அவங்க அவங்க ஒய்ஃப் ஆண்டோ மதிவாணன், மார்லினா, அப்புறம் மார்லினாவோட அப்பா அம்மா அந்தோனி, பெட்ரிஷா, இவங்களோட எட்டு வந்தாங்க.
நாலு பேர் கொண்டாந்து எங்கள் வீட்டாண்டியே விட்டுட்டு போனாங்க. கிளாஸ்
போலீஸ்லேருந்து புகார் கொடுத்தீங்களா?
அங்க எதுவுமே யார்ட்டுமே நான் சொல்லல சார்.
அவங்களே கார்ல எடுத்து வந்து
கார்லயே கூட்டு வந்து விட்டாங்க.
அவங்களே கொண்டாந்து விட்டாங்க சார். எனக்கு என்னை அலோட்டு வரத்துக்கு அலோட் பண்ணல.
இல்லை, அங்கேருந்து காரில் எடுத்து வந்து எந்த இடத்துல இறக்கி விட்டாங்க?
வீட்டில தான் விட்டுவாங்க சார்.
என் வீட்லயே தான்
அப்போ அந்த காரை இங்கே நீங்கள் நிறுத்த வேண்டியது தானே, போய் கேட்க வேண்டியது.
சொல்லலை. இதை இன்னைக்கு
நான் எதுவுமே சொல்லல சார். எந்த ஒரு அங்க நடந்த எதையுமே சொல்லல. அம்மா வந்து இவ்வளோ ஒருத்தர் சொல்றாங்க போவாதம்மா இருன்னு.
சொல்லக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுட்டாங்க.
எனக்கு என்ன பயம்னா, என்னை அவ்வளோ பயமுறுத்தி வச்சிருக்காங்க, பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே யார்ட்டையுமே சொல்லாம நான் போறேன், நான் மறுபடியும் போறேன், நான் போகலைன்னா இவ்வளோ பிரச்சனை வரும், ஆனா யார்ட்டையும் சொல்ல முடியாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டது சொன்னா அம்மா கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் எதுவுமே சொல்லாம போறேன்ற முடிவே சொல்லிட்டு இருந்தேன். அவங்களும் ஃபோன் பண்ணி உங்க அம்மா இப்படி சொல்றாங்க, நீ வந்து ரெண்டு மாசம் கல்யாணம் இப்போ வச்சிருக்காங்க உங்க வீட்டுல, அர்ஜென்ட்டுக்கு ஆள் வேணும், நீ வந்து ரெண்டு மாசம் இருந்துட்டு போயிடுமான்னு சொல்றாங்க. இந்த ஏழு மாசமாவே என்ன அனுப்பல சார். அப்ப இந்த ரெண்டு மாசம் எந்த நம்பிக்கையில எங்க அம்மா அனுப்புவாங்க? அவங்க சொல்றாங்க கண்டிப்பா நான் அனுப்பிச்சு விட்ருவோம் ரெண்டு மாசத்துல, நீ ரெண்டு மாசம் மட்டும் வந்து இருந்துட்டு போ, நீ உங்க அம்மாட்டெல்லாம் சொல்ல வேணாம், நாளைக்கு கிளம்பி நீ சேலம் வந்துரு, நாங்க சேலத்துல இருக்கிறோம், நம்ம போயிடலாம், உங்க அம்மா கூட கூட்டு வர வேணாம், நீயே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ இடத்துல எங்க அம்மா அழுது என்னால சொன்னா இன்னும் கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக நான் சொல்லாமலே மறைச்சு வச்சிருந்தேன் சார். ஒரு கட்டத்துல என்னால சொல்லாம இருக்க முடியல. ஏன்னா அங்க போனாலும் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும், இதே கொடுமை தான் திரும்பவும் நடக்க போகுதுன்னு. அதை எப்படி நான் சரி பண்றது, யார்கிட்ட சொல்லி யாரு இது பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக சொல் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லி சொல்ல சொல்றாங்க சார்.
நாங்கள் ஓடனா செய்யணும் சார், உட்காந்தா பட்டினி.
ஏதாவது ஒண்ணு நான் பேச போனா இந்த மாதிரி உங்க உங்க அம்மாவை கொலை பண்ணிடுவேன், உங்க அம்மா உங்க தம்பி ஸ்கூல் போகும்போது பஸ் லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்க வீட்டை எரிச்சிடுவேன்.
அடிச்சு அடிச்சு.
ஒரு வாரத்தை நான் ஊர்ல பெரிய மனுஷன்ட்ட சொன்னா mla வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி உங்க வீட்டே இல்லாத ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி என்னை எவ்வளோ என்னை பயமுறுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பயமுறுத்தி தான் சார் ஏழு மாசமா வச்சிருந்தாங்க. இப்போ வந்ததுக்கு அப்புறம் அம்மாவால இல்ல முடியல, பொண்ணு இவ்வளோ மோசமா இருக்குது, அனுப்ப முடியாதுன்னு சொல்லும்போது, இல்ல ஏழு மாசமாவே நான் போனதுல இருந்து இன்னமும் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டல, நானும் எங்க அம்மாவை பார்க்கல சார். ஏன்னா சென்னையில இருக்குன்னு சொன்னா எங்க அம்மா சென்னையில தான் வேலை பாக்குறாங்க, வந்து பாத்துருவாங்கன்றதுக்காக நாங்க பெங்களூர்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளா பெங்களூர்ல தான் இருக்கிறோன்ற பொய்யே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்ப கூட நான் பெங்களூர்ல இருந்து தான் கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பேசி என்னை கூட்டு வந்து விட்டாங்க. அம்மா சொன்னாங்க, இல்ல எனக்கு விருப்பம் இல்லை, என் பொண்ணுக்கும் விருப்பம் இல்லை, அமுச்சு வைக்க விருப்பம் இல்லை, ஏன்னா என் பொண்ணு ரொம்ப மோசமா இருக்கா, கை கால் உடம்பு ஃபுல்லா அடியா இருக்கு, நீங்க வேற ஆள் பாத்துக்கோங்க, நீங்க ரெண்டு லட்சம் கட்டியிருக்குன்னு சொல்றீங்க, அந்த ரசீது மட்டும் காட்டுங்க, நான் கட்டிடுறேன்.
ஏன்னா அவங்களுக்கு யாரும் இல்லை, நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சு அந்த பொண்ணுன்ற இதை வச்சுக்கிட்டு இவங்க பண்ண அந்த அராஜகம், அந்த பேட்டி வெளியே வந்திருக்கு. அவ்வளோ அராஜகம். அந்த பொண்ணை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் தூங்க விடாமல் பண்ணுறது, முடியை எரிக்கிறது, தீ எரித்து முகத்தில் காமிக்கிறது, கொடுங்காயம் விளைவிக்கிறது, அந்த காயத்துக்கு டாக்டர்கிட்ட போகாமல் மஞ்சத்தூள் ஏதாவது வச்சு நீயே இது பண்ணுன்னு சொல்கிறது, நைட்டு ரெண்டு மணிக்கு படுக்க வச்சு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு சாப்பாடு போடு ரெடி பண்ணி கொடுக்கணும், ஊருக்கு போகிறோம் அப்படின்றது, காலையில் எழுந்திரிச்சு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி வச்சா நீ எல்லாம் மாப்பு எல்லாம் போட்டு பெருக்கி கிரிக்கெல்லாம் பண்ணால் அந்த பொண்ணை அவ்வளோ இது வேலைக்காரி தானே நீ, நாங்கள் யார் தெரியுமா, dmk mla சொன்னால் அவங்க ஊரையே காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு, ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்த பொண்ணு, எவ்வளோதான் தாங்கும் அந்த பொண்ணு. அது அது சொல்கிறத கேட்கும் போது நமக்கு அப்படியே எரியுது.
நிறைய பணக்காரங்க வீட்டில் இந்த மாதிரி வெளியூர்லேருந்து வசதி குறைந்த குடும்பங்களிலிருந்து சிறுவர் சிறுமியர்களை அழைத்து வந்து இந்த மாதிரி வேலைக்கு வைக்கிறதுன்றது இயல்பு. போயஸ் கார்டனில் எப்பவும் ஒரு பத்து பன்னெண்டு ஆர்டிகேட் இருக்கும் தெரியுமா? வேலையே பொண்ணு கூட வரும், எப்பவும் பத்து பேர்.
அம்மா கூடயே ஒரு பொண்ணு கூடயே வரும், பேக்கு தூக்கிட்டு வரும்.
அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆச்சுன்னா அதே முப்பத்தாறு போயஸ் கார்டன் அட்ரஸில் வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அந்த அளவுக்கு. அண்டு நிறைய பணக்காரர் வீட்டுங்களில் இந்த மாதிரி ஊர்லேருந்து இருக்கவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இந்த செல்வந்தர்கள் வெளியூர்லேருந்து வர்றவங்கள அவங்க ஃபேமிலியவே பார்த்துப்பாங்க இல்லையோ. அந்த பிள்ளைக்கு நல்லது கூடாது, வேலை மட்டும் நல்லா செய்யணும் அவ்வளோதான். அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டது, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. வீட்டில் ஏதாவது ஒன்றுனா கடன் கொடுப்பாங்க. தீபாவளி பொங்கலுக்கு புது துணி வாங்கி கொடுப்பாங்க. குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி நடத்துவாங்க. டூர் போனால் கூப்பிட்டு போவாங்க.
ஆமாம்,
ஃபேமிலியில் ஒரு அங்கமாக்கிடுவாங்க. அவங்க என்னென்னா நம்மளை நம்பி ஒரு ஏழை வந்திருக்குது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஒரு பர்சன்ட் இருக்குல்ல, இந்த ஒரு பர்சன்ட்டில் சேடிஸ்ட் மாட்டிக்குவாங்க.
சாட்டிஸ்ட்,
அதுவும் செல்வாக்கு இல்லாதவர்கள், ஏழைகள், தலை காய்ந்தவர்கள், இது போலெல்லாம் மாட்டினானா இவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்ன்ற எண்ணம் வந்துடுது.
தலை காய்ந்தவர்கள்,
அது கிட்டத்தட்ட சாடிசம். அவர் சொன்னார் முத்தலீஃபை, நானும் பார்த்தேன். நியூஸ் பேப்பர் கொளுத்தி வாய்கிட்ட சுட்டிருக்கானுங்க, சிகரெட்டில் சூடு வச்சுருக்காங்க,
அடிப்பட்ட காயத்திலேயே திருப்பி அடிச்சிருக்காங்க.
திருப்பி அடிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு பொய் சொல்லுதான்னு கேட்டால் பொய் சொல்லலாம், சொல்லலாம். உண்மையாக பொய்யான்றது நீ எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சா தெரியுமா தெரியாதா?
ஆமாம்,
ஓகேவா? நான் நான் அப்படி நான் அந்த ஒரு ஒரு இந்த பெண்கள் அழுதாங்கன்னா அதுதான் உண்மை அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். பொய் கூட சொல்லலாம்ப்பா இந்த பொண்ணு. இதை ஒரு புகார்னு வந்துருச்சு இன்னைக்கு பொதுவெளிக்கு வந்துருச்சு. ஒரு குழந்தையை, பதினெட்டு வயது பெண் குழந்தையை இந்த மாதிரிலாம் என்னை கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னு அந்த பொண்ணு பொதுவெளியில் வந்து பதிவு செஞ்சிருச்சு. இந்த சம்பவத்துக்கு காரணமானவர்கள் mla திரு கருணாநிதி அவர்களின் மகன் மற்றும் மருமகள்.
மருமகள்
மீண்டும் மீண்டும் அந்த மருமகள், நாங்கள் யார் தெரியுமா, mla குடும்பம், கொளுத்திருவோம், இருக்க மாட்டேன், இதை சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணுக்கும் mla ஃபேமிலிக்கும் என்ன மோட்டிவ் இருக்க முடியும்?
ஒன்றுமே கிடையாது, சிக்கிக்கிட்டதை தவிர.
ஒரு வாதத்துக்காக வச்சுக்கலாமே. இப்போ அவங்க ஏதாவது சொ சொல்லுவாங்க நாளைக்கு, இல்லை அந்த பொண்ணு காசு திருடிச்சு ஏதாவதுன்னு சொல்லுவாங்க.
ம், ஆமாம்,
இது வரைக்கும் அதற்கான சான்று இல்லை.
காசு இருந்தால் புகார் கொடுத்து பிடிச்சி கொடு,
விட்டுருப்பாங்களா முத்தலீஃபே?
விட்டுருப்பாங்களா? பத்து மடங்கு வசூல் பண்ணியிருப்பாங்க.
அந்த பொண்ணு முகத்தை பார்க்குறேன், அடிப்பட்ட காயம் இருக்குங்க, இன்னும் அடிப்பட்ட காயம் இருக்குது.
அதெல்லாம் அப்படியே செவந்து குத்துன குத்துல.
அது விசாரிக்க உகந்ததா அந்த புகார்? அதை மட்டும் சொல்லுங்கள் முத்தலீஃப் எனக்கு.
ஏங்க உமன் ஹராஸ்மெண்ட்டு
நான் இது உண்மையா அது உண்மையான்ட்டே நான் போல முத்தலீஃப். அந்த பெண்ணு தலித் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்கிறாங்க. நான் அதை விட கூடுதலாக அது தொடர்பாக கேள்விப்பட்ட விஷயங்கள் தான் என்னை அதிர்ச்சிக்கு ஆளாக்கியிருக்கின்றன. இது சம்பவம் எப்படி வெளியில் வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்ச விவரங்களை சொல்கிறேன், கரெக்டானு சொல்லுங்கள். இந்த பொண்ணு வந்து ஏதோ காயம் இந்த பொண்ணு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுது,
இவங்க அடித்து காயப்படுத்தி இல்லை சொந்த ஊருக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
உளுந்தூர்பேட்டை.
உளுந்தூர்பேட்டையில் போய் அட்மிட் ஆகுது.
ம் அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஏஆரில் காயம் எப்படின்னு என்ட்ரி ஆகிடுது.
அங்கே ஏஆர் போடுறாங்க. ஏஆர் போட்டு
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் it is mandatory, you to inform the police.
அவங்க அங்கேருந்து இங்கே திருவான்மியூர் ஜூரிசிக்ஷனுக்கு இது பண்ணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார்.
அங்கே ஏதோ புகாராகி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்திருக்கு. இது ரெண்டு நாள் ஆயிருக்குமா முத்தலீஃப் புகார்?
ரெண்டு நாள் ஆகுது. ஏன்னா என்கிட்ட சொன்னது முந்தா நாள் தான் வந்து தகவல் லைட்டாக.
ரெண்டு நாள். இந்த மொமெண்ட் வரைக்கும் எஃப்ஐஆர் போடல முத்தலீஃப். இப்போது இன்னைக்கு நீங்கள் அந்த பொண்ணையும் அவங்க பெண்ணோட தாயாரை, அவங்க அப்பா இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு, அந்த பெண்ணோட தாயாரை போய் நீங்கள் போய் பேசுங்க பாப்பா, என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டா?
ம்
அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலை, டிவியில் பொய்யா பேசிட்டாங்கன்னு சொல்லுவாங்க பார்க்கலாமா? இதில் இடையில் புகுந்து mla சார்பாகவும் mla சார்பாக கட்ட பஞ்சாயத்தை பேசி காவல்துறையை நடவடிக்கை எடுக்க விடாமல் தடுத்தவர்கள் இருவர். அந்த லோக்கல் mla பேர் என்ன? மணிகண்டனா?
மணிக்கண்ணன்.
மணிக்கண்ணன். மணிக்கண்ணன் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் பிரமுகர்கள். தலித்துனோடனே வந்துடுவாங்க, அவங்க தானே அத்தாரிட்டி, தலித்துக்கு ஐடி கார்டை தூக்கிட்டு வந்துடுவாங்க. பாஸ் யார்?
தலித்துனா அவங்களுக்குள்ள வரணும், அந்த பொண்ணுக்குள்ள வரணும்.
கூட்டணியாக இருக்காங்களா, எப்படி வருவாங்க?
இருந்தால் தப்பு தப்பு தானே.
அதெல்லாம் கிடையாது.
தலைவன் வழி தலைவர் வழியில் அது தொண்டர்களும். அவர் மட்டும் என்ன பேசுறாரு?
தலித் மக்களுக்காக நிற்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோன்னா பாதிக்கப்பட்டது அந்த பொண்ணு தானே.
ஆ அதிகாரம் கைக்கு வந்ததும் இவர்கள் புதிய பார்ப்பனர்களாகி விட்டார்கள். இவர்களை தலித்துகள் என்று இனி அழைப்பதே எனக்கு வருத்தமாக இருக்குது. இவங்க போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே இங்கே சென்னை நகரில் காவல்துறையில் உயர் அதிகாரிகள்கிட்ட பேசினேன், விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சவுத்து ஜேசி யாருக்குமே எஃப்ஐஆர் கொடுக்கக்கூடாது, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது தகவலை யாருக்கும் போகக்கூடாது அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு போட்டிருக்காரு.
ம்
நம்ம விசாரித்த வரைக்கும் கிடைக்கல. ஏன்னா ஜேசியே அதில் இது பண்ணுறதுனால
ஆளுங்கட்சிக்காரன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு தப்பிச்சு போகலான்ற சூழல் இங்கே நிலவுது தெரியுதா? எனக்கு மீண்டும் மீண்டும் என்னால் மறக்க முடியாத அந்த சம்பவம். அந்த ஒரு சின்ன பையன் ஒருத்தன் கோயிலில் போயிட்டான்ட்டு ஒரு வைஸ் பிரசிடெண்ட் ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு அவன் பேசின ஞாபகம் இருக்கு அந்த வீடியோ.
நடு சந்தியில் ஒரு ஐம்பது நூறு பேருக்கு நடுவில் நிற்க வச்சு
என்னால் இன்னைக்கு வரைக்கும் ரெண்டு அடி அடித்தா கூட எனக்கு வேறு மாதிரி இருந்திருக்கும்.
சின்ன பையன் அவனை போய்
சின்ன பையன் பதினஞ்சு நிமிஷமாக திட்டாங்க அவன்.
ஆமாம்
நான் நினச்சிருக்கேன் எப்படி கோவிலுக்கு போகணும், அப்போ எவ்வளோ சாதி வன்மம் இருக்கும். அவனை பேருக்கு அரெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி கட்சியில் சேர்த்துக்கிட்டீங்க நீங்கள்.
சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ம்
இங்கே அரெஸ்ட்டு கூட நடக்கலை. சொந்த கட்சி அமைச்சரை ரிமாண்ட் பண்ண அம்மாங்க ஜெயலலிதா. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி தானே இது?
ம் ஆமாம் ம்
அக்ரி கிருஷ்ணமூர்த்தி ஒரு இன்ஜினியரோட தற்கொலை தண்ணிக்கு
ஆமாம்.
இதெல்லாம் ஏற்றுக்க முடியுமாங்க? ஏன் இந்த போலீஸ் காவல்துறை அதிகாரிகளுக்கு இது பெரிய குற்றமாக தெரிவதில்லை தெரிவதில்லை என்றால், இவர்களே வீட்டில் காவலர்களையும் பெண் காவலர்களையும் இது போன்ற கொடுமை, இவ்வளோ கொடுமை இல்லை, வேலை வாங்குறீங்க தானே. அப்போ உன் மனசில் வந்து வீட்டில் இந்த கான்ஸ்டபிளை ஒரு மக்கள் பணி ஆற்றுவதற்காக காவல்துறை பணிக்கு வந்த கான்ஸ்டபிளை நீ உன் வீட்டில் சட்டி பானை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுறது உன் மனசாட்சி உறுத்தலை தானே.
உனக்கு உறுத்தல இல்லை.
ஒரு பெண் அதிகாரி ஆடலி அடித்து, பெண் அதிகாரி இல்லை, பெண் அதிகாரி அவங்க வெளி மாவட்டத்தில் இருக்காங்க, அவங்க கணவருக்கு இங்கே ஆடலி போட்டு வச்சுருக்காங்க. அவங்கள இவர் அடித்து அது வந்து மேலே வரைக்கும் ரிப்போர்ட் போய் அந்த ரிப்போர்ட் பேரில் நடவடிக்கை எடுக்காமல் இவங்கள மறுபடியும் அந்த பெண் அதிகாரி இருக்கிற மாவட்டத்துக்கு இந்த ஆர்டரியில் போட அவங்க பயந்து போய் உள்துறை செயலர் வரைக்கும் போக இப்போ அது வந்து விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க.
ஏன் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலையா? திருச்சி கமிஷனர் இருந்தாங்களே
ம் சத்யபிரியா
சத்யபிரியா, போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் படித்த கான்ஸ்டபிள் டிகிரி முடித்தவ, உள்ளாடை துவைக்க சொல்லியிருக்காங்க, முடியாதுன்ட்டு இருக்கான். மணிமுத்தாறு பட்டாலியன்
மாற்றி விட்டாங்க.
அடுத்த ஒருத்தன் வந்திருக்கான், அவனும் துவைக்க முடியாதுன்னு இருக்கான், அவனையும் பட்டாலியன் தெரியுமா? இது ப்ரூவ்டு. ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரைட்டிங்கில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அம்மாவை ப்ரொமோட் பண்ணி கமிஷன் ஆக்குறவர் தான் சைலேந்திர பாபு. அப்போது இப்போது சத்யபிரியா கிட்டே இந்த கம்ப்ளைண்ட் வருதுன்னா என்ன பண்ணுவாங்க நம்ம?
இதெல்லாம் ஒரு மேட்ரா, இதை போய் கொண்டு வந்துக்கிறீங்க.
ஆ
இதோட நான் பயங்கரமாக பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ பல பல ஐட்டங்களை பண்ணிட்டு சத்தம் இல்லாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
சத்தமா ப்ரமோஷன் வேறு வாங்கினேன், ப்ரொமோஷன் கிடைக்காதுன்னு சொல்லியிருந்தேன், ஞாபகம் இருக்குதா?
ஆ இது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, மக்கள் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கன்ட்டுலாம் திமுக நினைத்து கொண்டிருந்தால் அந்த ஒரு நல்ல ஒரு டீப்பாக உள்வாங்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பத்து வருடங்கள் கழித்து நடந்த தேர்தலில் வெறும் மூன்று சதவீதத்தில் பார்டரில் ஜெயிச்சு வரீங்க.
வித்தியாசம்.
நீங்கள்
டிடிவி இருபது சீட்டை பிரித்ததுனால
பார்டரில் ஜெயிச்சு வரீங்க. இத்தனைக்கும் ஜெயலலிதா இல்லை அந்த பக்கத்து, அப்போவே நீங்கள் பார்டரில் தான் ஜெயிச்சு வரீங்க.
இல்லை,
நல்ல டீப்பாக இதன் பின்னால் இருக்கக்கூடிய உளவியல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இவனுங்க வந்தால் நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்காது, ரவுடித்தனம் பண்ணுவானுங்க, போலீஸை மதிக்க மாட்டாங்க, நிலத்தை பிடுங்கிப்பாங்க, ரவுடித்தனம் பண்ணுவாங்க.
போலீஸை மதிக்கவே மாட்டாங்க,
திமுக வந்தாலே ரவுடித்தனம் அதிகமாகிடும்.
விவசாயிகளுக்கு எதிரானவர்கள்ன்ற கருத்தும் இருக்குது தெரியும்ல.
ம் இது நிச்சயமாக இது போன்ற பாதிப்புகள் இப்போ இந்த திமுக மேலே ஏற்கனவே இருக்க இமேஜ் இந்த கருணாநிதி எம்எல்ஏ தொடர்பான சம்பவங்களால் உறுதிப்படுதா இல்லையா முத்தலீஃபு?
ம்
ஒன்றும் இல்லை முத்தலீஃபு, அடித்தது உண்மை தானே. இந்த குழந்தைய பையன் ம மகனையும் மருமகளையும் பிடிச்சி ஒரு வாரம் போய் ரிமாண்டில் இருந்துட்டு வா, நீ அதுக்கப்புறம் பெயில் போட்டு வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் நடத்திங்க, அது உங்கள் இஷ்டம்.
ம்
போய் நீங்கள் அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு ஃபேமிலியில் போய் விழுந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கமான்னு சொல்லுங்கள், எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. குறைந்தபட்சம் அந்த பொண்ணு பேசுனது இன்றைக்கி பொதுவெளியில் இருக்குது.
ஒருத்தர் தன்னுடைய சம்பவம் உண்மை இல்லைன்னா அந்த பேச்சு இருக்குல்ல, அந்த பொண்ணு பார்த்தீங்களா, அந்த சம்பவங்களை சொல்லும் போது குரல் தழுத்தழுக்குது.
நான்
அந்த கிரீர் கத்தியை வச்சுக்கிறேன்னா நான் அக்யூஸ்டா நீங்களாம்?
கத்தி வச்சு இங்கெல்லாம் கீறி இருக்காங்களாம்பா.
ஆ
இல்லை, நான் இப்போவும் Muthaleef let us not get carried அவேன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் அந்த பொண்ணு இந்த மாதிரி வீடியோவில் பேசுன்றதுக்காக நம்ப வேண்டான்றேன், நான் விசாரிக்க பண்ணுறேன்.
ம் ம்
உண்மையை கூப்பிட்டு விசாரிக்கலாம்ல.
புகாரில் ஏன் எஃப்ஐஆர் போடாமல் இருக்கீங்க?
ஏன் அந்த பொண்ணை அடிச்சுக்கிட்டு போய் உளுந்தூர்பேட்டையில் போய் ப ஆ
நான் விசாரிங்கப்பா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, விசாரிக்கிறதா உங்கள் வேலை. கூப்பிட்டு விசாரிக்க முதல்ல. உள்ளுக்குள்ள சிசிடிவி இருக்குல்ல, அங்கே ஏஆர் இருக்குல்ல, ஏஆர் ரிஜிஸ்டரில் எடுத்து பார்த்தோன்னா தெரியும்ல எங்கே காயம் ஏற்பட்டுச்சு, இந்த காயம் எதனால் ஏற்படும்ன்றத மருத்துவர்கள் சொல்லிடுவாங்கல்ல.
ம் ம் எந்த வகையான காயம், ம்
அப்போது எம்எல்ஏவும் எம்எல்ஏவோட பையனும் அவங்க மருமகளும் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் யார் வந்து அந்த பிள்ளைய உள்ளே போய் அடிப்பா? அப்போ நீ தான் அடிச்சிருக்கணும், பொண்ணு சொல்கிறது உண்மை, இவ்வளோதான்ப்பா.
ம்
இதை விசாரிச்சுட்டு எஃப்ஐஆர் போடுங்கன்னு நான் சொல்கிறேன். பொண்ணு அழுதுன்னு டிவியில் பேட்டி கொடுத்தோன்னா அப்படி தூக்கி எஃப்ஐஆர் பண்ணக்கூடாது அது போலீஸ். அப்படிலாம் எமோஷனலாக கண்ணீரை பார்த்த உடனே we should not get carried away. அதனால தான் நான் சொல்கிறேன் விசாரிங்கன்றேன் நான். விசாரிச்சா கண்டுபிடிச்சிடலாம். இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கம்பசூத்திரம் இல்லை. ஆறு மாதம் அந்த பொண்ணு இங்கே இருந்துச்சு, இங்கே இருந்துச்சு.
ம் ம்
ஏதாவது பிரச்சனை இருக்கா? வீட்டுக்கு பணம் அனுப்பிச்சிச்சா? இந்த பொண்ணுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாங்க? இதெல்லாம் எடுத்தால் தெரிஞ்சிடாதா?
பதினோராயிரம் பேசிட்டு ஐயாயிரம் தான் கொடுத்தோம் அந்த மாதிரி ஒரு தகவல்.
இது தெரிஞ்சிடாதா? அந்த கம்பெனி அந்த பொண்ணை வந்து ஒரு கம்பெனி மேன் பவர் கார்பரேஷன் மூலமாக இந்த பொண்ணு இந்த இவங்க வீட்டுக்கு வந்திருக்குது போல, இதெல்லாம் விசாரிச்சா தெரியுமா தெரியாதா?
ஆமாம். ம்
இன்னொன்று, எல்லாரும் இன்னைக்கு ஊரில் விலங்குகளை தவிர எல்லாரும் செல்ஃபோன் வச்சுருக்கோம்.
ஆமாம்
அந்த பொண்ணுக்கிட்ட ஏன் செல்ஃபோன் இல்லை? சொல்லுதில்ல, பிடிக்க வச்சுக்கிட்டாங்க செல்ஃபோன். நான் வந்தவொடனே பிடிக்க வச்சுக்கிட்டாங்கன்றதில்ல, ஏமா செல்ஃபோன் இல்லை?
ஆமாம் ஆமாம் வெளியவே விடல, அது ஒன்று.
ஆ, அப்போ செல்ஃபோனை எங்கே வச்சுருந்தீங்க? ஏன் நீங்கள் அந்த பொண்ணை அவங்க அம்மா கிட்ட கூட பேச விடல?
ம்
ஒரு வாரத்தில் எத்தனை நாள் அவங்க அம்மா கிட்ட பேசுவோம்? ஈஸியாக கண்டுபிடிச்சலாம் அதெல்லாம். ஆனால் உங்களுக்கு இது உண்மை என்று காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்துதானே விசாரிக்க மனம் இல்லாமல் இருக்கிறார்கள்.
ஆனால் பத்திரிகையில் கூட வெளியே விடாமல் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாளாக.
ஜெயா டிவியில் மட்டும்தான் போட்டதா சொன்னேன்.
அந்த அளவுக்கு மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, எதுவும் வெளியே வர விடாமல். நியாயப்படி நீங்கள் பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்கணும், உமன் ஹராஸ்மெண்ட் போட்டிருக்கணும், தாக்குதல் மற்ற விஷயங்கள் எல்லாமே போட்டிருக்கணும்.
ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் முத்தலீஃப், இப்படியே போயிடாது. இதுக்கெல்லாம் உறுதியாக திமுக அனுபவிக்கும், அவ்வளோதான் நான் சொல்கிறேன். முதல்வருக்கு இது எதுவும் தெரியாதுன்றதுனால அவருக்கு பொறுப்பு இல்லாமலாம் இல்லை. முதல்வர் பேரை சொல்லி தான் இந்த கருணாநிதி ஆடுறான். முதல்வருக்கு தைரியத்தில் தான் இந்த கருணாநிதி ஆடுறான்.
அங்கேயே போயிட்டாராம அவர், அங்கேயே போய் பஞ்சாயத்துலாம்
ஆ, அங்கே போய் கூட விடுதலை சிறுத்தை பிரமுகர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் அந்த மணி
கண்ணன்
கண்ணன்
மணி கண்ணனை அழைத்து கொண்டு போய்
பொன்முடி மாற்றி இப்போ ஆல்டர்னேட்டிவ் அவர் தான் பேசிக்கிறாங்க. அவர் சொல்கிற அர்த்தங்கள் தான் போஸ்டிங்லாம் போடுறாங்க.
மணி கண்ணனா
மணிக்கண்ணன்.
புதுசாக உருவாயிட்டு வர்றாரு.
ம் சிவ சன்மான்ட்ட சொல்லு சொல்லிடுவோம், மொட்டிலே கறிக்கிடுவார். பார்ப்போம், இதான் நிலைமை. மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொன்று, மற்ற ஊடகங்கள் இதை உரிய முறையில் இதன் மீது வெளிச்சம் பாய்ச்சவில்லை என்றாலும் அதுபோல் வெளிச்சம் பாய்ச்சுவதற்காக தான் நாமெல்லாம் இருக்கிறோம். விஷயங்களை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள்.
சரிங்க சார், இது வரைக்கும் பல விஷயங்கள் குறித்து பேசணும். ஸோ இதோட அப்டேட்டாக வந்து அடுத்த அரசியல் அரசியலில் பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி.